வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் மத்திய மாநில அரசுகளுடைய திட்டங்களை வந்து நீங்களும் பெறணும் அப்படின்னா உங்களுடைய பெயர்கள் வந்து இனிமேல் வறுமை கோட்டு பட்டியலில் இருந்தால் மட்டும்தான் மத்திய மாநில அரசுகள் கொண்டு வரக்கூடிய எந்த ஒரு திட்டத்திலையும் நீங்கள் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து மத்திய அரசு வந்து தற்போது சொல்லியிருக்காங்க. அதன்படி உங்களுடைய பெயர்கள் வந்து இந்த வறுமை கோட்டு பட்டியலில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து எப்படி ஆன்லைன் மூலியமாக நீங்களே செக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வறுமை கோட்டு பட்டியலில் உங்களுடைய பெயர்களும் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இனிமேல் மாநில அரசிடமிருந்து நீங்கள் வந்து என்னென்ன உதவிகளை வந்து பெறலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு முதியோர்களுக்கான உதவித்தொகை, விதவைகளுக்கான உதவித்தொகை, பெண்களுக்கான உரிமைத்தொகை, பெண்களுக்கான மானிய திட்டங்கள், முதலமைச்சருடைய விரிவான காப்பீடு திட்டம், அரசுடைய பசுமை வீடு திட்டம், கலைஞருடைய கனவு இல்லம் திட்டம், பெண்களுக்கான இலவச தையல் மிஷின் திட்டம், பெண்களுக்கான இலவச கட்டாய கல்வி திட்டம், அதே மாதிரி குழந்தைகளுக்கான தனியார் பள்ளியில் இலவச கட்டாய கல்வி திட்டம், உங்களுடைய ரேஷன் கார்டு வந்து NPHH அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த கார்டை வந்து PHH கார்டாகவோ அல்லது AA கார்டாகவோ மாற்றிக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வறுமை கோட்டு பட்டியலில் உங்களுடைய பெயர் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான சான்றிதழை வைத்து மாநில அரசிடமிருந்து இந்தந்த உதவிகளை வந்து இனிமேல் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து மாநில அரசும் சொல்லியிருக்காங்க. அதே போல் மத்திய அரசும் சொல்லியிருக்காங்க. மத்திய அரசில் வந்து நீங்கள் என்னென்ன உதவிகளை வந்து இனிமேல் பெற்றுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைவருக்குமான வீடு திட்டம் அப்படிங்கிற திட்டத்தில் நீங்கள் சேர்ந்து பயன்பெறலாம். அதே மாதிரி இலவச கேஸ் இணைப்பு திட்டம், அந்த திட்டத்திலையும் நீங்கள் சேர்ந்து பயன்பெறலாம். மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆயுஷ்மான் காப்பீடு திட்டம், இந்த மாதிரியான திட்டங்கள் அனைத்திலுமே நீங்கள் சேர்ந்து பயன்பெற முடியும். இந்த வறுமை கோட்டு சான்றிதழ் இருந்துச்சு அப்படின்னா விஸ்வகர்மா அந்த திட்டத்திலையும் நீங்கள் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வறுமை கோட்டு சான்றிதழ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மத்திய மாநில அரசுகளுடைய அனைத்து திட்டங்களையும் நீங்கள் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். இப்போ உங்களுடைய பெயர்கள் வந்து இந்த வறுமை கோட்டு சான்றிதழில் வந்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து எப்படி ஆன்லைன் மூலியமாக செக் பண்ணிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து டிப்ஸ் இன் அப்படிங்கிறத டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய Tamil Nadu integrated poverty portal service அப்படிங்கிறது வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து Tamil Nadu integrated poverty portal services, இது வந்து அவர்களுடைய வெப்சைட்டு. இதில் தான் உங்களுடைய பேர் வந்து வறுமை கோட்டு லிஸ்ட்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இந்த வெப்சைட் மூலமாக நம்ம வந்து செக் பண்ண போகிறோம். இந்த இருக்கக்கூடிய ரைட் சைடு இருக்கக்கூடிய டிராஃப்ட் BPL family list அப்படிங்கிறது இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ரூரல்னு கொடுத்துருக்காங்க, இன்னொன்று வந்து அர்பன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து கிராம பகுதியில் வசிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பேர் வந்து இந்த வறுமை கோட்டில் வந்திருக்கா அப்படிங்கிறதும் செக் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் வந்து ஊரகம் அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து உங்களுடைய பெயர் வந்து இந்த வறுமை கோட்டு பட்டியலில் வந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிறோம். அதில் போயிட்டு உங்களுடைய டிஸ்ட்ரிக் எது அப்படிங்கிறத வந்து கரெக்டாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து உங்களுடைய பிளாக் எது அப்படிங்கிறத வந்து கரெக்டாக நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய பிளாக்கில் எந்த வில்லேஜில் வர்றீங்க அப்படிங்கிறத வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய கேபிடேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து யாருக்கு பொருந்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வில்லேஜ் நேமில் அந்த பேர் வரல அப்படின்னா அடுத்து இந்த கேபிடேஷன் அப்படிங்கிறத போய் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா அதில் உங்களுடைய குக்ராம் பேர் வந்து அதில் வந்திருக்கும். அந்த பேர் எதவோ அந்த நேமை வந்து கரெக்டாக அதில் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த அப்ளை பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு வந்து ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர் வந்து வறுமை கோட்டு பட்டியலில் வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு பேஜில் வந்து உங்களுடைய பேர் வரல அப்படின்னா இந்த இருக்கக்கூடிய ரெண்டாவது ஆப்ஷனை பயன்படுத்தி ரெண்டாவது பேஜை வந்து கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் உங்களுடைய பேர் வந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிங்க. இது வந்து அல்பபெட்டிக்கல் ஆர்டர் படி கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுடைய பேர் வந்து ஏலேருந்து இசட்டுக்குள்ளே எந்த இடத்துல வரும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அந்த இடத்த வச்சு நீங்கள் வந்து கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரியல் நம்பர் கொடுத்துருக்காங்க, டிப்ஸ் ஐடி கொடுத்துருக்காங்க, ஃபார்ம் நம்பர் கொடுத்துருக்காங்க, name of the house holder கொடுத்துருக்காங்க, ஃபாதர் நேம் கொடுத்துருக்காங்க அல்லது ஹஸ்பண்ட் நேம் கொடுத்துருக்காங்க, ஸ்மார்ட் கார்டுடைய நம்பர் கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து எந்த ரிலீஜன் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து எந்த கம்யூனிட்டி அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. உங்கள் ஃபேமிலியில் வந்து எத்தனை மெம்பர்ஸ் இதில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி தான் உங்களுடைய வறுமை கோட்டு பட்டியலில் வந்து உங்களுடைய பெயர் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். இன்கேஸ் இதில் வந்து உங்களுடைய பெயர் இருக்குது அப்படின்னா இந்த மத்திய அரசாக இருக்கட்டும் அல்லது மாநில அரசாக இருக்கட்டும் இவர்கள் கொடுக்கக்கூடிய சலுகைகளை வந்து நீங்கள் வந்து எளிதாக பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ நீங்கள் வந்து நகர்ப்புறத்தில் வசிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பேர்களும் இந்த வறுமை கோட்டு பட்டியலில் வந்திருக்கா அப்படிங்கிறது வந்து எப்படி செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இருக்கக்கூடிய லொக்கேஷன் டைப் அப்படிங்கிறதுல போயிட்டு நீங்கள் வந்து கார்பரேஷனில் வரீங்களா, முனிசிபாலிட்டியில் வரீங்களா அல்லது டவுன் பஞ்சாயத்தில் வரீங்களா அப்படிங்கிறத வந்து கரெக்டாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து முனிசிபாலிட்டியில் வர்றேன் அப்படிங்கிறதுனால முனிசிபாலிட்டியை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் வர்றீங்க அப்படிங்கிறத வந்து கரெக்டாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த டிஸ்ட்ரிக்டில் உங்களுடைய முனிசிபாலிட்டி வந்து எதில் வருது அப்படிங்கிறத வந்து கரெக்டாக நீங்கள் வந்து இதில் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய வார்டு நம்பர் இதில் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய லிஸ்ட்டில் உங்களுடைய வார்டு நம்பர் எது அப்படிங்கிறத வந்து கரெக்டாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வார்டு நம்பரை பொறுத்தவரை நீங்கள் ஏற்கனவே உங்களுடைய ஓட்டர் ஐடி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து வார்டு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை வந்து கரெக்டாக அதில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அந்த நம்பரை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக அப்படிங்கிறத வந்து ஒரு முறை செக் பண்ணிவிட்டு இந்த ரைட் சைடு இருக்கக்கூடிய அப்ளை அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இதில் இருக்கக்கூடிய உங்களுடைய பேர் வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து உங்களுடைய பேர் இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த லிஸ்ட்லேயும் உங்களுடைய பேர் இல்லை அப்படின்னா இந்த இருக்கக்கூடிய ரெண்டாவது பேஜை வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அடுத்தடுத்த பேஜை கிளிக் பண்ணி உங்களுடைய பேர் வந்து இதில் வந்திருக்கா அப்படிங்கிறது வந்து நீங்கள் எளிமையாக தெரிந்து கொள்ளலாம். இன்கேஸ் இந்த இதில் வந்து உங்களுடைய பேர் வரல அப்படின்னா இந்த தற்போது மத்திய மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு திட்டத்திலையும் உங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள்.